வணக்கம் நேயர்களே, இது மக்களோடு Jaya Plus. விளம்பர திமுக ஆட்சியில் நாள்தோறும் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள், இன்னல்களை அலசுவதோடு தீர்வை நோக்கிய முயற்சியாகவும் களமிறங்கியுள்ளோம் நாங்கள். தற்போது கோடைக்காலம் நெருங்கி வரும் நிலையில் சென்னை ஆர்கே நகர் பகுதியில் கடுமையான குடிநீர் தட்டுப்பாடு நிலவி வருகிறது. இதனால் மக்கள் சந்தித்து வரும் இன்னல்கள் மற்றும் அதற்கான தீர்வுகள் குறித்து விரிவாக அலச உள்ளோம். இதற்காக களத்தில் இருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயலானி. கோடைக்காலம் நெருங்கி வரும் சூழ்நிலையில் சென்னை ஆர்கே நகர் தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் மக்கள் கடந்த 20 நாட்களாக குடிநீர் கிடைக்காமல் சிரமம் அடைந்து வருகின்றனர். இது குறித்து நமது செய்தியாளர் ஜெயலானி களத்தில் இருந்து நம்மோடு இணைகிறார். வணக்கம் ஜெயலானி. தற்போது கோடை காலத்தினுடைய துவக்கத்திலேயே ஆர்கே நகர் பகுதி மக்களுக்கு இந்த நிலை, இன்னும் வருகிற மாதங்களில் அக்னிவெயில் காலங்களில் அவர்களுடைய நிலை என்ன அப்படின்னு நினைக்கும் போதே பல்வேறு கேள்விகள் எழுது. களத்தில் நீங்க இருக்கீங்க, இப்போ மக்களுடைய கேள்விகள் என்ன, இதற்கு தீர்வுதான் என்ன, இனி நீங்கள் தொடரலாம்.
வணக்கம் சூர்யா. சென்னை ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட எழில் நகர், எம்ஜிஆர் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 10,000க்கும் மேற்பட்ட குடும்ப மக்கள் என்பது வசித்து வருகிறார்கள். இப்படி ஆயிரக்கணக்கான மக்கள் வசித்து வரக்கூடிய இந்த பகுதியில் குடிநீர் தட்டுப்பாடு என்பது கடந்த ஒரு மாதமாக நிலவி வருகிறது. குறிப்பாக பார்த்தோமே என்றால் தண்ணீர் என்பது மிகவும் அத்தியாவசியமானது, அவசியமானது. தண்ணீர் இல்லாமல் ஒரு நாளை கழிப்பதென்பது மிகவும் இயலாத காரியம். ஆனால் கடந்த ஒரு மாதமாக இப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த குடிநீர் என்பது முறையாக கிடைக்காமல் அவதியுடக்கூடிய சூழலை இப்பகுதி மக்களுக்கு நிலவி வருகிறது. குறிப்பாக சென்னையை பொறுத்தவரை சென்னையில் 5 ஏரிகள் இருக்கிறது. அந்த 5 ஏரிகளின் மொத்த கொள்ளளவு என்பது 13 TMC தண்ணீராக இருக்கிறது. நாள் ஒன்றுக்கு சென்னை மக்களுக்கு தண்ணீர் தேவை என்பது 1 TMC தண்ணீராக இருக்கிறது. இப்படியான சூழலில் ஏரிகளில் இருக்கக்கூடிய தண்ணீரின் அளவு என்பது தற்போது படிப்படியாக குறைய தொடங்கியிருக்கிறது. இதன் காரணமாகவும் மேலும் இந்த தண்ணீர் குடிநீர் விநியோகம் செய்வதற்கான அந்த மெட்ரோ வாட்டர் குடிநீருக்கான அந்த கட்டமைப்பு வசதிகள் முறையாக இல்லாத காரணத்தினால் பல்வேறு பகுதிகளில் குடிநீர் தட்டுப்பாடு என்பது நிலவி வருகிறது. அதன் ஒரு பகுதியாகவே சென்னை எழில் நகர் பகுதியில், அதாவது ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட எழில் நகர் பகுதியில் இருக்கக்கூடிய 18 தெருக்களிலுமே இந்த குடிநீர் என்பது கடந்த ஒரு மாதமாகவே கிடைக்கவில்லை என்பதாக இப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கிறார்கள். இதன் காரணமாக அவர்களது அன்றாட வேலைகள் கூட முறையாக செய்ய முடியாத சூழல் என்பது நிலவி வருவதாகவும், இதனால் வீடுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய உறவினர்கள் மத்தியிலே கூட தண்ணீர் எடுத்துக்கொள்வதில் சண்டைகள் ஏற்படுவதாகவும் பல சிக்கல்கள் நிலவுவதாகவும் குறிப்பிடுகிறார்கள். நாம் நேரடியாகவே பார்க்கலாம், இங்கு இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே குவிந்திருக்கிறார்கள். ஏனென்றால் தண்ணீர் என்பதே முறையாக கிடைக்கவில்லை என்பதே இவர்களது கோரிக்கையாக இருக்கிறது. இப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்களிடம் கேட்கலாம். அம்மா வணக்கம்மா, சொல்லுங்க, எவ்வளவு நாளா அவங்களுக்கு வந்து தண்ணி கிடைக்காம பிரச்சனை நிலவி வருது, இதனால எந்தெந்த மாதிரியான சிரமங்கள்லாம் சந்திக்கிறீங்கம்மா?
இவனுக்கு
எவ்வளவு நாளா உங்களுக்கு தண்ணீர் பிரச்சனை, எவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்கிறீங்க?
2 மாசமா தண்ணி வரல சார். தண்ணியில ரொம்ப அவஸ்தைப்படுறோம். குழந்தையெல்லாம் வச்சுக்கிறோம். தண்ணி இல்லாம ரொம்ப கஷ்டம் இருந்துங்க. ஒரு குடிக்கிறதுக்கும் தண்ணி இல்லை. 2 மாசமா தண்ணி இல்லை. எப்படி இது? டேங்க் வச்சுட்டாங்க. ஒரு டேங்க் கிடையாது. ஒரு டேங்க் இருக்கு. 4 டேங்க்ல வந்து எத்தனை தெரு இருக்காங்க? மொத்தம் 18 தெரு இங்கே இருக்கு. ஒரு 4 டேங்க்ல வந்து எத்தனை இங்கே வராங்க செய்யறாங்க. தண்ணி இல்லாம ரொம்ப அவஸ்தைப்படுறோம். இது எப்படி தீர்வு? இப்போ வருஷம் வருஷம் இதே தான் எங்களுக்கு. இது பிரச்சனை தீர்வே வரலாம். இது தீர்வு வேணும் எங்களுக்கு பிரச்சனைக்கு.
இப்போ தண்ணீர் வந்து ஒரு நாளைக்கு உங்களுக்கு எவ்வளவு தண்ணீர் தேவைப்படுது? இப்ப எவ்வளவு தண்ணீர் கிடைக்குது? கிடைக்காத தண்ணீர்
ஒரு ஃபேமிலிக்கு கணிசம் ஒரு 10 குடமோ 20 குடம் வேணா வேணும். இப்போ ஒரு 2 குடம் கூட அவஸ்தைப்படுறோம். 2 குடம் இல்லாம அப்படின்னா எப்படி குளிக்கிறது, எப்படி செய்யுது, பசங்க எப்படி ஸ்கூலுக்கு அனுப்புறது? இந்த மாதிரி பிரச்சனை எப்படி இது?
ஐயா நீங்க சொல்லுங்கய்யா, எத்தனை வருடங்களா இங்க இருக்கீங்க? தண்ணீர் பிரச்சனை எவ்வளவு நாளா நீடிக்குது? இப்ப இந்த தண்ணீர் வந்து முறையா கிடைக்காததுனால எவ்வளவு சிரமங்களை சந்திக்கிறீங்க இப்ப நீங்க வீட்டு மக்களா இருந்து?
அது ஒரு 20 வருஷமாக அந்த பிரச்சனை இருக்குது. தண்ணீர் பிரச்சனை வருஷாந்தரமாக இதுமாரி பிரச்சனை வருது. சரி, யாருக்கும் சரியாக தண்ணி கிடைக்கிறதில்ல. ரொம்ப எல்லோரும் அவஸ்தைப்படுறாங்க ரொம்ப. இது நீங்கள் தான் அதுக்கு உண்டான வழி ஏதாவது நீங்கள் பண்ணணும். அது கவர்மெண்ட்டு இதுக்கு உண்டான வழி ஏதாவது பண்ணணும் நீங்கள்.
அதாவது நாம் நேரடியாக கேட்டோம். அதாவது ஒரு வீட்டிற்கு ஒரு நாள் ஒன்றுக்கு குறைந்தபட்சம் 10 குடம் தண்ணீராவது தேவைப்படும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இங்கு நாள் ஒன்றுக்கு 2 குடம் தண்ணீர் கிடைப்பது என்பதே சிரமமாக இருந்து வருகிறது. குறிப்பாக தண்ணீர் கிடைக்காத காரணத்தினால் தங்களது வீடுகளில் இருக்கக்கூடிய குழந்தைகளையும் பெரியவர்களையும் பள்ளிக்கு அனுப்புவது உள்ளிட்ட பல்வேறு சிரமங்கள் என்பது நீடித்து வருகிறது. இது தொடர்பாக இவர்கள் அதிகாரிகளிடம் ஒவ்வொரு ஆண்டு தெரிவித்தாலும் கூட தண்ணீர் ஏற்பாடு செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதாக தெரிவிக்கிறார்கள். ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என்பதாகவே தெரிவிக்கிறார்கள். இது தொடர்பாக மற்றொரு இருக்கிறார், அவரிடத்தில் கேட்க, அம்மா சொல்லுங்கம்மா, தண்ணி இல்லாம எவ்வளவு சிரமப்படுறீங்க? அந்த தண்ணி
ரொம்ப ரொம்ப சிரமமா இருக்கு. நாங்க வந்து 35 வருஷமா ஆகுது. 35 வருஷத்துல டேங்கிங் இருந்தது, கொஞ்சம் பரவாயில்ல. இப்ப இந்த 18 தெருவுக்கு ரெண்டே ரெண்டு மூணே டேங்கி தான் இருக்கு. அந்த 3 டேங்கில ஒரு வீட்டுக்கு 20 குடம், 20 குடம் பிடிக்கணும்னா இப்ப எங்க டேங்கில தண்ணி விடுறாங்கன்னா எங்களுக்கு 20 குடம் நீ விடுவியா, விடுற மாதிரி இருந்தா எனக்கு தண்ணி விடுன்னு கேக்குறோம். அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா, நாங்க எல்லாருக்கும் நேர்ந்து நிறைய தான் விடுவோம். 3 குடம், 3 குடம் தண்ணியை வச்சு 4 பேர் 5 பேர் இருக்கிற வீட்டுல எப்படி குளிக்கிறது, எப்படி சாப்பாடு செய்யறது, எப்படி குழந்தைங்களை அனுப்புறது, அதான் நீங்க சொல்லுங்க. எங்களுக்கு சொல்லி இப்போ ஒரு வழி பிறக்கணும். எங்களுக்கு 2 மாசமா தண்ணி வரல. 2 மாசம் தண்ணி வராதால இப்ப எங்களுக்கு தண்ணி ஓணும். இல்லைன்னா குறுக்கால படுத்து எதனா பண்ணிக்குவோம்.
வடசென்னை வளர்ச்சி திட்டம் அப்படின்னு சொல்லி 1000 கோடி ரூபாய் வடசென்னை மக்கள் எல்லாத்தையும் மேம்படுத்துறதுக்காக 1000 கோடி ரூபாய் ஒதுக்குனாங்க. குடிநீர், கழிப்பிட வசதிகள் இதெல்லாம் மேம்படுத்தி பரப்படும் சொன்னாங்க. இப்ப 1000 கோடி ரூபாய் ஒதுக்கிருக்காங்க, அதெல்லாம் நடைமுறைப்படுத்திருக்காங்க.
இல்லையே, எதுவுமே படுத்தல. அங்க பாருங்க, போய் பாருங்க, கூவாத்த எதுவுமே படுத்தல, தண்ணியும் வரல. டேங்கெல்லாம் எடுத்துடுறோமா உங்களுக்கு ஃப்ரீயா தண்ணி விடுறேன் நாங்க, தண்ணியும் வரல. அதால சண்டை குடும்பத்துல, புருஷன் முண்டாட்டிக்கு மருமகளுங்க மக்களுக்கு எல்லாம் சண்டை. தண்ணி வரணும், தண்ணி வரணும் ஐயா. 2 மாசமா தண்ணி இல்ல, கொசு தொல்லை ஒண்ணு, தண்ணி இல்ல, இப்ப எப்படி பண்றது? ஒண்ணு டேங்கிங்க இறக்குங்க, டேங்கி இறக்கி டேங்கில விடுங்க, இல்ல குழாவில விடுங்க. எங்களுக்கு இதுல ரெண்டுல ஒண்ணு எதனா பண்ணுங்க.
அம்மா நீங்க சொல்லுங்கம்மா, வாங்க முன்னாடி வாங்கம்மா.
நாங்க வந்து தண்ணிக்கு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. குழந்தை குட்டிங்களை ஸ்கூல் போறதுக்கு அது குளிப்பாட்ட முடியல, ஒன்றும் செய்ய முடியல. சும்மா குழந்தைங்க சும்மா அப்படியே குளிப்பாட்ட ஸ்கூல் கொண்டு போய் விடுறோம். தண்ணி குழா தண்ணி வந்து போட்டது இப்போ ஒரு 2 வருஷமா தான் குழா தண்ணி போட்டது ஆரம்பிச்சது. போட்டு 3 மாசம் 4 மாசம் தண்ணி வருது. மற்ற நேரம் தண்ணி கிடையாது எங்களுக்கு. இந்த டேங்கு தண்ணிலாம் தூக்கிட்டாங்க. டேங்கெல்லாம் இங்க இருக்க டேங்கு 3 4 டேங்கு தான் இருக்கு. இந்த 4 டேங்கு சப்ளை பண்ணா இந்த 18 தெருவுக்கு எப்படி தண்ணி சப்ளை பண்ண முடியும்? எப்படி விட முடியும்? ஜனங்க ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க. நாங்க என்ன சொல்ல, ஒண்ணு குழாய் தண்ணி சப்ளை பண்ண சொல்லுவோம். எங்களுக்கு டேங்க் தண்ணி கூட வேணாம். எங்களுக்கு குளம் எல்லாரும் வீட்டுல குளம் இருக்கு, எங்களுக்கு சப்ளை பண்ண சொல்லுவோம். எங்களுக்கு மெயினா
நேரடியாகவே கேட்டோம். அதாவது எழில் நகர் பகுதியை பொறுத்தவரை ஒட்டுமொத்தமாக 18 தெருக்கள் இருக்கிறது. இந்த 18 தெருக்களில் இருக்கக்கூடிய அந்த குடிநீர் தொட்டிகள் என்பது அகற்றப்பட்டிருக்கிறது. இதில் தற்போது 4லிருந்து 5 தெருக்களில் மட்டுமே குடிநீர் தொட்டிகள் என்பது இருக்கிறது. வீடுகளுக்கு நேரடியாக மெட்ரோ வாட்டர் குடிநீர் என்பது விநியோகம் செய்யப்படும் என்பதாக தெரிவித்து சாலைகள் விரிவாக்க பணிக்காக இந்த தொட்டிகள் எல்லாம் எடுக்கப்பட்டது. ஆனால் தற்போது குழாய்களில் வரக்கூடிய தண்ணீர் என்பது வருவது கிடையாது. இங்கு இருக்கக்கூடிய இந்த தொட்டிகளுடைய அந்த கொள்ளளவு என்பது வெறும் 3000 லிட்டர் தண்ணீரை மட்டுமே சேமிக்கக்கூடிய திட்டமாக இருக்கிறது. இப்படி 3000 லிட்டர் ஒரு தொட்டியில் நிரப்பும் போது ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மக்களுக்கு போதிய அளவிற்கு பூர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கான தண்ணீர் என்பது கிடைக்க முடியவில்லை. இதனால் தங்கள் வீடுகளுக்குள்ளே இருக்கக்கூடியவர்களுக்குள்ளாக சண்டை ஏற்படுவதாகவும் உறவினர்களுக்குள்ளே மனக்கசப்பு ஏற்படுவதாகவும் தெரிவிக்கிறார்கள். இதனை தவிர்க்க வேண்டி பலர் தாங்கள் தினசரி கூலி வேலை செய்பவர்களாக இருந்தாலும் கூட தாங்கள் சம்பாதிக்கக்கூடிய முழு தொகையில் பாதி தொகையை பணம் கொடுத்து வெளியே தண்ணீர் வாங்கக்கூடிய சூழல் என்பது நிலை வருவதாகவும் இப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தெரிவிக்கிறார்கள். களத்திலிருந்து நாம் பார்க்கும்போது கடந்த ஒரு மாதமாகவே இந்த பகுதியில் தண்ணீர் தட்டுப்பாடு என்பது நிலவி வருகிறது. கோடை காலத்தை பொறுத்தவரை இந்த ஆண்டு கோடை வெயிலின் தாக்கம் வழக்கத்தை விட அதிகமாக இருக்கும் என்பதாக தெரிவிக்கிறார்கள். 5 ஏரிகளின் நிலவரத்தை பொறுத்தவரை 13,000 TMC இருந்த தண்ணீர் தற்போது 10,000 TMCக்கும் கீழே குறைந்திருக்கிறது. கோடை காலம் நெருங்குவதற்கு முன்பாகவே இது போன்ற தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்படும் என்றால் கோடை காலம் நிறைவேறும் போது பல்வேறு சிரமங்களை சந்திக்க நேரிடும் என்ற அச்ச உணர்வு என்பதை பகுதி மக்களிடையே நிலவுது. இங்க இருக்கக்கூடிய மக்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்களும் பெரும்பாலான கருத்துக்கள் தண்ணீர் கொடுப்போம் என்று தெரிவிக்கிறார்கள். இதற்காக பல கோடி ரூபாய் நிதி ஒதுக்கிறோம் என்று தெரிவிக்கிறார்கள். ஆனால் தண்ணீர் என்பது கிடைக்காத சூழலே காணப்பட்டு வருகிறது. இங்க இருக்கக்கூடியவர்கள்ட்ட மேலும் சில தகவல் கிடைக்கலாம். அம்மா சொல்லுங்க, இப்ப தண்ணி வந்து ஒரு மாசமா வரல, உங்களுடைய தேவையை தண்ணியை பூர்த்தி செய்யறதுக்கு நீங்க என்ன செய்யறீங்க, எப்படி தேவைகளை பூர்த்தி செய்யறீங்க?
சார், நாங்கள் தெரு தெருவா தண்ணி எடுக்கிறதுக்கு போகிறோம் சார். ரொம்ப கஷ்டமாக தூக்க முடியல. தண்ணி குடம் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக. தயவு செய்து குழால தண்ணி ஊறதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க, எங்களுக்கு கொடுங்க சார்.
மூத்த குடிமக்கள் தண்ணீர் கண்டிப்பா தேவைப்படும். எந்த அளவுக்கு உங்களுடைய தண்ணீர் தேவை இருக்கு, எந்த அளவுக்கு உங்களுக்கு கிடைக்குது?
எங்களுக்கு ஒரு நாள் 25 குடம் தண்ணி மேலே தேவைப்படுது. எங்களுக்கு தண்ணி கிடைக்க மாட்டேன், சுத்தமாக குழா தண்ணி வர்றது கிடையாது. டாங்கி தண்ணி எங்களுக்கு சரியாக கிடைக்கிறது கிடையாது. அதே மாதிரி கொசு அதிகமாக இருக்குது, கொசு மருந்து அடிக்க மாட்டேன்றாங்க. அதே போல் எங்களுக்கு குப்பை எடுக்க மாட்டேன்றாங்க சரியா. இதெல்லாம் ரொம்ப பற்றாக்குறையா இருக்குது. எங்களுக்கு எல்லாமே செய்யுங்க. தண்ணி கண்டிப்பாக தேவை எங்களுக்கு. தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறோங்க.
நாம் நேரடியாக கேட்டோம். இந்த பகுதி மக்களுக்கு பல சிரமங்கள் என்பது இருக்கிறது. குறிப்பாக குடிநீர் என்பது அத்தியாவசிய பிரச்சனையாக இருக்கிறது. இதன் காரணமாக குடிநீரினால் சுகாதார சீர்கேடு என்பது இந்த பகுதியில் நிலவுகிறது உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் என்பது நிலவி வருவதாக இப்பகுதி மக்கள் தெரிவிக்கிறார்கள்.
ஜெயலானி, தற்போது தலைநகர் சென்னையில் தலைவிரித்தாடக்கூடிய தண்ணீர் பஞ்சம் குறித்து நம்ம பேசிட்டு இருக்கோம். ஒருவேளை ஆர்கே நகர் பகுதி மக்களுடைய தண்ணீர் தேவைகள் பூர்த்தி செய்யணும் அப்படின்னா அரசு இதிலெல்லாம் கவனம் செலுத்தணும் அப்படின்னு மக்கள் கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க இல்லையா? அதை பற்றி கொஞ்சம் பகிர்ந்து கொள்ளுங்க.
நிச்சயமாக சூர்யா, அதாவது இந்த ஆர்கே நகர் பகுதிக்கு குடிநீர் விநியோகம் என்பது எண்ணூரிலிருந்து கிடைக்கிறது. குறிப்பாக அந்த எண்ணூருக்கு கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தின் மூலமாக இந்த குடிநீர் என்பது கிடைக்கப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த குடிநீர் என்பது முறையாக கிடைக்கப்படாததற்கான முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது அந்த கடல் நீரை குடிநீராக மாற்றும் அந்த திட்டத்தில் 5 அலகுகள் என்பது பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பாக 5 இயந்திரங்கள் என்பது பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் அதில் பெரும்பாலான இயந்திரங்கள் பழுது ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாகவே பல்வேறு இடங்களில் சென்னையில் ஆர்கே நகர் தொகுதிக்குட்பட்ட எழில் நகர் பகுதி மட்டுமல்லாது எம்ஜிஆர் நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலுமே கூட இந்த குடிநீர் தட்டுப்பாடு என்பது நிலவி வருகிறது. இதற்கான காரணம் இதுவாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மெட்ரோ வாட்டர் குடிநீர் சார்பாக மேற்கொள்ளக்கூடிய அந்த குழாய் பதிக்கும் பணிகள் என்பது இந்த ஆர்கே நகர் பகுதியை பொறுத்தவரை பல ஆண்டுகளுக்கு முன்பாக பொருத்தப்பட்டதாகவே இருக்கிறது. இதன் காரணமாக ஆங்காங்கே உடைப்புகளும் ஏற்பட்டிருக்கிறது. அந்த குழாய்களில் சரிவர தண்ணீர் என்பது போதிய அளவிற்காக வருவது கிடையாது உள்ளிட்ட பல்வேறு சிரமங்கள் என்பது நிலவி வருது. இதன் காரணமாகவே இந்த பகுதி மக்களுக்கு தண்ணீர் என்பது கிடைக்காத சூழல் என்பது நிலவி வருவதாக தெரிவிக்கிறார்கள். இது குறித்து இந்த பகுதி மக்களிடம் கேட்கலாம். ஆனா இங்க தண்ணி வராததுக்கான காரணம் என்ன? இதை நிரந்தரமா தீர்வு கண்டா எந்த மாதிரியான முயற்சிகள் தேவைப்படும் நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ நம்ம ஏஐக்கிட்டையும் ஜேஐக்கிட்டையும் 2 வாட்டி மனு கொடுத்தோம். மனு கொடுக்கும்போது கவுன்சிலரையும் கூப்பிட்டு போய் தான் மனு கொடுத்தோம் பொதுமக்களோட. அப்போ ஏஇ ஜேஇ என்ன சொல்கிறாங்கன்னா, எண்ணூரில் வந்து ஒரு 5 பிளான்ட் இருக்குது, அது வந்து கடலில் குடிநீராக மாற்றி அங்கே தான் தண்ணி நம்மளுக்கு அனுப்புகிறாங்க. இப்போ வந்து அதில் வந்து ஆல்ரெடி 2 பிளான்ட் ரிப்பேர்ல இருந்தது, இப்போ 3 பிளான்ட் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கு தண்ணி வரல, ப்ரெஷர் இல்லாத அங்கே தண்ணி வர மாட்டேங்குன்னு காரணம் சொன்னாங்க. எப்போ ரெடி ஆகும்னு கேட்குறது, ரெடி ஆகிடுது வந்து 20 நாள் 30 நாள் ஆகுன்றாங்க. ஆல்ரெடி 2 பிளான்ட் அங்கே ரிப்பேர் ஆயிருந்தது, அதை ரெடி பண்ணிட்டா இந்த 3 பிளான்ட் அவங்க மெயின்டெனன்ஸ் விட்டுடலாம், அதுவும் விடலை. இப்போ 25 நாளாக இந்த மக்கள் வந்து தண்ணியில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
வரி பணம் மட்டும் அரசும் சரி, கழிவுநீர் குடிநீர் வாரியம் சரி, வரி பணம் கரெக்டாக வாங்குறாங்க. வரி கட்ட தவறுனா வட்டி போட்டு வர வாங்குறாங்க. இப்படி வட்டி போட்டு வாங்க தெரிஞ்ச அரசாங்கத்துக்கு தண்ணி மக்களுக்கு கொடுன்ற எண்ணம் இல்லை. இப்போ வந்து ஒரு நாள் வந்து நம்ம எம்எல்ஏ வீட்லேயும் சரி, கவுன்சிலர் வீடு யார் வீட்லேயும் சரி, தண்ணி இல்லாமல் யாரும் இருக்க முடியாது. இந்த பொதுமக்கள் தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க இங்கே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த எழில்நகர் பகுதியில் ஏன் தண்ணி ரொம்ப கம்மியாக வருதுன்னா, இங்கே வந்து பைப் லைன் வந்து 25 வருஷம் முன்னாடி போன பைப் லைனு 7 அடி கீழே அந்த பைப் லைன் இருக்கு. அதனால ப்ரெஷர் வந்து எடுக்க மாட்டேதுன்றாங்க. அதை நாங்கள் கேட்கும் போது இது ஆல்ரெடி சிஸ்டம் வந்து சாங்ஷன் ஆயிடுச்சு, இன்னும் வந்து டெண்டர் விட்டுருக்காங்க, யாரும் டெண்டர் எடுக்கல, அதை எடுத்த உடனே புது பைப் லைன் போடுன்ற மாதிரி சொல்றாங்க. அரசாங்கம் ஒரு திட்டத்தை அமல்படுத்தினா மக்கள் பாதிக்கப்படும் போது அது உடனடியாக நடவடிக்கை எடுத்து பண்ணாதான் மக்களுக்கு வந்து அது பிரயோஜனமா இருக்கும். நாங்கள் செத்த பிறகு நடவடிக்கை எடுக்கணும்னா அப்படிப்பட்ட அரசாங்கமே எங்களுக்கு தேவையில்லை. மக்களுக்கு தேவை தண்ணி. அந்த தண்ணி எப்படியா நீங்க கொடுக்கணும், அவ்வளவுதான்.
இப்போ தண்ணீருடைய தேவை அப்படின்றது அத்தியாவசியமா இருக்கிறது. நீங்க சொல்லக்கூடிய இந்த தீர்வுகள் அப்படின்றது ஒரு பணி மேற்கொள்ளணும், அதுக்கு சில ஆண்டுகள் கூட எடுக்கும். இப்ப 25 நாட்களா தண்ணீர் கிடைக்கல, சிரமங்களை சந்திச்சுட்டு வரோம். ஏஐ பார்த்திருக்கீங்க, தற்காலிக தீர்வாவது தண்ணீர் கிடைக்கிறதுக்கான நடவடிக்கைகள் எதுவும் எடுத்திருக்காங்களா? என்ன சொன்னாங்க அவங்க உங்களை நீங்க போய் பார்த்ததுக்கு?
தற்காலிக தீர்வு என்ன சொன்னாங்கன்னா, தண்ணீரை வர வச்சு தண்ணி கொடுக்குறோன்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ இந்த ரோடு பார்த்தீங்கன்னா பெரிய ரோடு ஆகிட்டாங்க, எல்லா வண்டியும் இந்த பக்கம் தான் போயிட்டு இருக்கு. மொத்தம் இந்த ஏரியா வந்து 22 டேங்க் இருந்தது ஏ பிளாக்ல மட்டும். அந்த 22 டேங்க்ல பார்த்தீங்கன்னா 3 டேங்க் தான் இப்போ இருக்கு. எல்லா டேங்க்கும் ரோடை பெருசாக டேங்கை ஃபுல்லாக எடுத்துட்டாங்க. இப்போ எடுக்கும் போது லாரி விட்டு தண்ணியை கொடுக்க முடியாது, ஏன்னா டிராஃபிக் ஆகிடும். ஒரு லாரினா கூட மக்கள் பிடிச்சி போல டிராஃபிக் ஆகிடும். இப்போ அவங்க கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் மட்டும் தான் தண்ணி கொடுத்தாங்க. டேங்கில் எடுத்து வந்து விட முடிஞ்சுது. தண்ணி விடுறதுக்கும் ஆள் இல்லை. பொதுமக்கள் ஒருத்தர் வந்து தண்ணியை விட முடியாது. அது வந்து அவங்களுக்கு மனக்கசப்பு, அதுக்கும் வந்து காசு வாங்குறாங்க. அந்த மாதிரி குற்றச்சாட்டு வந்து காசு வாங்குறாங்க, தண்ணி வரதில்லை. 2 வாட்டி தண்ணி எடுத்து விட்டாங்க. இது வந்து சரியாக கவனிக்கவும் மாட்டாங்க இதை. இப்போ மக்களுக்கு தண்ணி இல்லாத போது அது வந்து அரசாங்கம் தான் கவனிச்சு மக்களுக்கு தண்ணி கொடுக்கணும். அரசாங்கத்துக்கு 1008 பிரச்சனை வரலாம், ஆனால் தண்ணி அத்தியாவசியம் அது வந்து அவங்க வந்து மக்களுக்கு கொடுத்துதான் ஆகணும்.
நேரடியாகவே கேட்டோம். அதாவது இந்த பகுதிக்கு வரக்கூடிய தண்ணீர் கொடுக்கக்கூடிய முக்கிய பகுதியாக இருக்கக்கூடியது அந்த குடிநீர், கடல் நீரை குடிநீராக மாற்றும் இந்த திட்டம் தான். ஆனால் இந்த திட்டத்தில் இருக்கக்கூடிய இயந்திரங்கள் என்பது பழுது ஏற்பட்டிருக்கிறது. அந்த பழுதின் காரணமாக தண்ணீர் என்பது விநியோகம் செய்ய முடியவில்லை என்பதாக குடிநீர் வாரியம் சார்பில் விளக்கம் அளிக்கப்பட்டதாக இப்பகுதி மக்கள் புகார் தெரிவித்த மக்களுக்கு அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் இந்த பிரச்சனை என்பது இங்கு மட்டுமில்லாமல் சென்னை முழுவதும் நீடிக்கக்கூடிய அபாயம் என்பது நிலவுகிறது. அதன் ஒரு பகுதியாகவே தற்போது நாம் எழில் நகர் பகுதியை ஒரு உதாரணமாக பார்த்து வருகிறோம். ஏனென்றால் அங்கிருந்து நாள் ஒன்றுக்கு 500 கோடி லிட்டர் தண்ணீர் என்பது உற்பத்தி செய்ய 5 கோடி லிட்டர் தண்ணீர் என்பது உற்பத்தி செய்யப்படுகிறது. அந்த தண்ணீர் தற்போது கிடைக்காத சூழல் என்பது உருவாகி இருக்கிறது. ஏனென்றால் 5 அலகுகளில் 4 அலகுகள் பழுது ஏற்பட்டதாக தகவல் கிடைக்கிறது. அப்படி 4 அலகுகள் பழுது ஏற்பட்ட சூழல் ஏற்பட்டால் வடசென்னையில் இருக்கக்கூடிய முழு மக்களுக்கும் தண்ணீர் கிடைக்காத சூழல் என்பது ஏற்படுவதற்கான அபாய சூழல் என்பது நிலவி வருகிறது. இப்படியான சூழலில் கோடை வெயிலின் தாக்கம் என்பதும் தற்போது தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக கடந்த 2 தினங்களாக வழக்கத்தை விட கோடை வெயிலின் தாக்கம் 2-3 டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கும் என்பதாக வானிலை ஆய்வு மையமும் அறிவுறுத்தியிருக்கிறது. கோடை நேரங்களில் தண்ணீரின் தேவை என்பதும் வழக்கத்தை விட அதிகரிக்கும். குறிப்பாக சென்னையை பொறுத்தவரை இந்த பகுதியில் மட்டும், வடசென்னை பகுதியில் மட்டும் சுமார் 50 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வசிப்பதாக தகவல் தெரிவிக்கிறார்கள். அதிலும் இந்த ஆர்கே நகர், எழில் நகர் பகுதிகளில் முன்பு 40 ஆண்டுகளுக்கு இருந்த கட்டிடங்களை விட தற்போது இந்த கட்டிடங்கள் இருக்கக்கூடிய அளவு என்பது அதிகரித்திருக்கிறது. இப்படியான சூழலில் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தண்ணீர் தேவை என்பதும் அதிகரித்திருக்கிறது. கோடை காலமும் நெருங்கி வந்திருக்கிறது. ஆனாலும் கூட அரசு சார்பில் இவர்களுக்கு குடிநீர் கிடைப்பதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. இதன் காரணமாக பல்வேறு சிரமங்களை சந்தித்து வருவதாக மக்களும் நேரடியாக நம்மிடம் பகிர்ந்து கொண்டார்கள். குறிப்பாக குடிநீர் கிடைப்பதில், அதாவது மெட்ரோ வாரியமே பொதுமக்களுக்கு தேவையான, சென்னை மக்களுக்கு தேவையான 80% தண்ணீரை கொடுக்கிறது. மற்ற தண்ணீர் என்பது நிலத்தடி நீர் உள்ளிட்ட வைகளிலிருந்து அந்த தண்ணீர் என்பது பெறப்படுகிறது. ஆனால் இந்த ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இந்த எழில் நகர் பகுதியில் நிலத்தடி நீர் என்பதும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாம் இங்கு களத்தில் வந்து நிலத்தடி நீரின் தன்மை எப்படி இருக்கிறது என்பதாக நாம் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது போதுக அந்த நிலத்தடி நீரும் கூட கழிவு நீராக வரக்கூடிய சூழல் என்பது காணப்படுகிறது. குறிப்பாக நிலத்தடி நீர் கழிவு நீராக வருவதற்கான காரணமாக இங்கு இருக்கக்கூடிய மக்கள் தெரிவிப்பது, இங்கு அருகாமையிலேயே இந்த கொடுங்கையூர் குப்பை கிடங்கு என்பது இருக்கிறது. அதற்கான பின்புற பகுதி என்பது இந்த எழில்நகர் பகுதிக்கு அருகாமையிலேயே வருகிறது. இந்த குப்பை கிடங்குகள் அதிகமாக எரியூட்டப்படக்கூடிய அந்த கழிவுகள் காரணமாகவும் இங்கு இருக்கக்கூடிய அந்த கழிவுநீர் வெளியேற்றம் வாரியம் சார்பாக அந்த கழிவுகளை, அதாவது கழிவு நீர்களை அப்புறப்படுத்தக்கூடிய பணிகளையும் அதனை அடைப்பு ஏற்பட்டால் அதனை சரி செய்யக்கூடிய பணிகளையும் முறையாக மேற்கொள்ளாத காரணத்தினால் இங்கு இருக்கக்கூடிய நிலத்தடி நீரும் கூட கழிவு நீராக மாறியிருக்கிறது. எனவே நிலத்தடி நீரை சுத்தமாக பயன்படுத்த முடியாத சூழல் என்பது காணப்படுகிறது. எனவே முழுவதுமாகவே இந்த பகுதி மக்கள் மெட்ரோ வாட்டர் குடிநீரை மட்டுமே நம்பி இருக்கிறார்கள். இப்படி மெட்ரோ வாட்டர் குடிநீரை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய பகுதி மக்களுக்கு இந்த குடிநீர் என்பது முறையாக கிடைக்கப்படாத சூழல் என்பதை காணப்பட்டு வருகிறது. கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாக இந்த பகுதியில் இந்த குடிநீர் தட்டுப்பாடு என்பது நிலவியிருக்கிறது. இந்த பகுதி மக்கள் அனைவரும் திரண்டு இப்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த மெட்ரோ வாட்டர் குடிநீர் அதிகாரிகளிடம் சென்று முறையிட்டிருக்கிறார்கள். அந்த குடிநீரை வழங்குவதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். கோடை காலம் நெருங்கி வருகிறது. குழந்தைகளை வைத்துக் கொண்டு சிரமங்களை சந்தித்து வருகிறோம். எனவே எங்களுக்கு தேவையான குடிநீரை வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கும்படி தெரிவித்திருக்கிறார்கள். நாங்கள் அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்கிறோம் என்பதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனாலும் கூட அவர்கள் போய் பார்த்து அதிகாரிகளிடம் புகார் அளித்து 20 நாட்கள் கடந்தும் கூட தற்போது வரை இவர்களது தேவையை பூர்த்தி செய்வ அளவிற்கான அந்த குடிநீர் கிடைக்காத சூழல் என்பதே தற்போது களத்தில் இங்கு காணப்பட்டு வருகிறது. சூர்யா.
ஜெயலானி, குடிநீர் ஒருபுறம் தட்டுப்பாடு மற்றும் கழிவுநீர் பிரச்சனை ஒருபுறம் இருந்தபோதும் அத்தியாவசிய தேவையான குடிநீருக்கு நாம் வருவோம். இப்போ இந்த கடல் பிளான்ட் சரியாகிறதுக்கு இன்னும் 20-30 நாட்கள் ஆகும் அப்படின்னு அரசு தரப்புல சொல்லப்படக்கூடிய பட்சத்தில் எங்களுக்கு தற்காலிக தீர்வு இதுதாங்க வேணும், இது இருந்ததுன்னா எங்களுக்கு தற்போது குடிநீர் பிரச்சனை தீரும் அப்படின்னு மக்கள் என்ன கருத்துக்களை முன்வைக்கிறாங்க?
நிச்சயமாக, அதாவது இங்கு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக எழில் நகர் பகுதியில் மக்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்து என்பது 18 இந்த தொட்டிகள் என்பது குடிநீர் தொட்டிகள் என்பது இருந்து வந்தது. ஒவ்வொரு தெருக்களிலும் ஒரு குடிநீர் தொட்டி என்பது இருந்தது. இதன் காரணமாக அந்த தொட்டியிலிருந்து தங்களுக்கு தேவையான தண்ணீர்களை பெற்றுக்கொண்டு வந்தார்கள். ஆனால் தற்போது அந்த குடிநீர் என்பது கிடைக்காமல் போனதற்கான காரணம் என்பது 18 தெருக்களில் இருக்கக்கூடிய அந்த தொட்டிகளையும் சாலைகள் விரிவாக்க பணி காரணமாக அந்த தொட்டிகள் முழுவதுமாக அகற்றப்பட்டு விட்டது. இந்த அகற்றப்பட்டதன் காரணமாக 4-இலிருந்து 5 தொட்டிகள் மட்டுமே இருக்கிறது. அந்த 5 தொட்டிகளில் தண்ணீர் தற்போது நிரப்பப்பட்டு அங்கிருந்து பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த தண்ணீர் போதுமானதளவாக இல்லை என்பதாக இப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். இவர்களுக்கு இந்த பகுதியில் குடிநீர் கிடைப்பதற்கான நிரந்தர தீர்வாக இவர்கள் கருதுவது தங்களுக்கு வீடுகளுக்குள்ளாகவே குடிநீர் கிடைப்பதற்கான அந்த வழிவகையை மெட்ரோ வாரியம் செய்திருக்கிறது. ஆனால் அந்த குழாய்களில் குடிநீர் வருவதில்லை. அந்த குடிநீர் குழாய்களில் குடிநீர் வருவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அப்படி இல்லை எனில் தங்களுக்கு இந்த குடிநீர் தொட்டி வாயிலாக தண்ணீர் விநியோகம் செய்கிறார்கள் என்றால் ஒவ்வொரு வீட்டிற்கும் குறைந்தபட்சம் 10-இலிருந்து 20 குடம் தண்ணீர் நாள் ஒன்றிற்கு கிடைப்பதற்கான வழிவகை செய்யக்கூடிய அளவிற்கு இந்த தண்ணீர் தொட்டிகளில் லாரிகள் மூலமாக இந்த தண்ணீரை நிரப்ப வேண்டும். அப்படி நிரப்பும் போதே தங்களது தேவைகள் என்பது பூர்த்தி செய்ய முடியும் என்பதாக இப்பகுதி மக்கள் தெரிவிக்கிறார்கள். ஏனென்றால் ஒரு வீட்டில் 5 நபர்கள் வசிக்கிறார்கள் என்றால் நாள் ஒன்றிற்கு அவர்களுக்கு அந்த குடிநீர் தேவை என்பது 500 லிட்டர் வரையில் இருக்கும். ஏனென்றால் ஒரு குடத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரின் அளவு என்பது 25-இலிருந்து 30 லிட்டர் அளவிற்காக இருக்கக்கூடும். ஒரு வீட்டில் 5 நபர்கள் இருந்தால் நாள் ஒன்றுக்கு 10 குடம் தண்ணீர் என்பது அவர்களுக்கு நிச்சயமாக தேவைப்படும். இப்படியான சூழலில் தற்போது இருக்கக்கூடிய இந்த தொட்டிகளின் அளவின் காரணமாக அவர்களுக்கு நாள் ஒன்றுக்கு 2-இலிருந்து 3 குடம் தண்ணீர் மட்டுமே கிடைக்கிறது. அதுவும் ஒரு சில நாட்களில் லாரிகளில் இருந்து வந்து இந்த தொட்டியில் தண்ணீர் நிரப்பி செல்லாத காரணத்தினால் அதுவும் கிடைக்காத சூழல் என்பது காணப்படுகிறது. இதனால் வெளியே அவர்கள் பணம் கொடுத்து தண்ணீர் வாங்கக்கூடிய சூழல் என்பது நிலவி வருகிறது. எனவே இவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்றால் இங்கு முதற்கட்டமாக அவர்களுக்கு அந்த மெட்ரோ வாரியம் குடிநீர் வழங்கக்கூடிய அந்த இணைப்புகளில் குடிநீர் வழங்குவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அந்த குடிநீர் அவர்கள் தேவையை பூர்த்தி செய்யும் அளவிற்காக வர வேண்டும். அந்த நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். அப்படி இல்லை எனில் உடனடியாக தற்காலிக தீர்வாக இவர்களுக்கு ஒவ்வொரு வீட்டிற்கும் 10-இலிருந்து 20 குடம் தண்ணீர் கிடைப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்பதே இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. சூர்யா.
ஆர்கே நகர் பகுதி மக்களுடைய குடிநீர் தேவை, அவருடைய கேள்விகள் மற்றும் தேவைகள் குறித்து களத்தில் இருந்து மக்களுடன் இணைந்தமைக்கு நன்றி ஜெயலானி.